அவைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே இன்றைய தினம் சுற்றுலாத்துறை மற்றும் காணி தொடர்பான ஒழுங்கு விதிகள் தொடர்பான சட்டம் மூலம் தொடர்பான விவாதம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த சந்தர்ப்பத்திலே நானும் ஒரு சில விடயங்களை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக இங்கே முன்வைக்க விரும்புகின்றேன் இந்த காணி தொடர்பான சட்ட மூலங்கள் கொண்டு வரப்படுகின்ற அதே நேரத்தில் இங்கே காணி உரித்துக்கள் வழங்குவது தொடர்பான நடவடிக்கைகளும் ஜனாதிபதியால் நாட்டிலே முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது இந்த சந்தர்ப்பத்திலே வடக்கு கிழக்கில் கிளிநொச்சி முல்லத்தீ வவுனியா மென்னர் மற்றும் மட்டக்களப்பு அம்பாறை திருவண்ணாமலை மாவட்டங்களிலே கடந்த ஐம்பது வருடங்களுக்கு மேலாக காணி பெறாத பல ஆயிரக்கணக்கான தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இவர்களுக்கு காணிகள் காணி உறுத்துக்கள் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை இதிலே குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்திலே நகரத்தை அண்டிய பகுதிகளில் பெருமளவான காணிகள் நீண்ட காலமாக அனுமதி காணிகளாக இருந்தது இப்பொழுது நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற சில நடவடிக்கைகள் காரணமாக அந்த காணிகளை நீண்ட காலமாக சொந்தமாக கொண்டிருந்த மக்கள் அவர்களுக்குரிய அந்த அறுதி உறுதி இல்லாத நிலைமையிலே இப்பொழுது இந்த நகரச அபிவிருத்தி அதிகார சபையினுடைய நடவடிக்கைகள் காரணமாக அந்த மக்கள் அந்த காணிகளை காணிகளினுடைய அந்த உரிமையை இழந்து அவர்கள் குத்தகைக்கு குடியிருக்க வேண்டியவர்களாக அல்லது கிட்டத்தட்ட அறுபது லட்சத்துக்கு மேற்பட்ட ரூபா பணத்தை செலுத்த வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது ஆகவே இந்த இடத்திலே இந்த அமைச்சு நீண்ட காலமாக அந்த இடத்தில் கா உரிமை கோரி அந்த உரிமையோடு வாழ்ந்து வந்த மக்கள் அவர்களுக்குரிய அந்த அறுதி உறுதியை பெற்றுக்கொள்ளாத நிலைமையிலே இப்போ வந்து அண்மை காலமாக வந்திருக்கக்கூடிய உங்களுடைய சட்ட நடவடிக்கைகள் காரணமாக அந்த மக்கள் அந்த உரிமையை இழந்து அதை ஒரு அந்த கா அந்த இடங்களிலே அவர்கள் குத்தகைக்கு குடியிரு குடியிருக்கின்றவர்களாக மாற்றப்படுவது என்பது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம் ஆகவே அவர்களுடைய அந்த அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படக்கூடாது அவர்கள் நீண்ட காலமாக வாழ்ந்து வந்த அடிப்படையில் போர்ச்சூழல் காரணமாக அவர்களுக்குரிய அந்த உரித்துக்கள் உறுதிப்படுத்தியிருக்கப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டிருக்க முடியாத நிலைமையிலே அவர்கள் இப்பொழுது குத்தையாளர் குத்தகையாளர்களாக மாற்றப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது ஆகவே அவர்களுக்கு அந்த காணிகள் சொந்தமாக வழங்கப்படுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புவதோடு வடகிழக்கிலே நீண்ட காலமாக நிரந்தர உரித்தற்றவர்களாக இருக்கின்றவர்களுக்குரிய அந்த அனுமதி பத்திர காணிகளுக்கான காணி உறுதிகள் வழங்குவதற்குரிய நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும் என்பதை கேட்டு அதே நேரத்திலே இந்த காணி உறுதிகள் உரித்து வழங்குதல் என்ற பெயரிலே முல்லைத்தீவு மாவட்டத்திலே எண்பத்தி நாலாம் ஆண்டு ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் அறிவுறுத்தலின் அடிப்படையிலே பலவந்தமாக வெளியேற்றப்பட்ட எங்களுடைய தமிழ் மக்களுடைய காணிகளிலே ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுகளிலே ஆக்கிரமித்து குடியேற்றப்பட்ட சிங்களவர்களுக்கு காணி உறுதிகள் வழங்கப்படுகின்ற சம்பவங்களும் நடைபெற்றிருக்கிறது அந்த உறுதி வழங்குகின்ற நிகழ்வுகள் ஜனாதிபதி அவர்கள் பொதுவாக தமிழர்களையும் சேர்த்து வைத்து வழங்குகின்ற பொழுது ஏதோ ஜனாதிபதி நல்லது செய்வது போன்ற ஒரு தோற்றப்பாடு காட்டப்பட்டாலும் தமிழர்களிட உடைய இருந்து பலவந்தமாக வெளியேற்றப்பட்ட தமிழர்களுடைய காணிகளில் அத்துமீறி குடியேற்றப்பட்ட சிங்களவர்களுக்கும் உறுதிகள் வழங்கப்பட்டிருக்கிறது அந்த ஒரு அந்த செயல்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் உடன் குறிப்பாக முன்னதாக மகாபலி அதிகார சபை ஊடாக அவ்வாறான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது அந்த அவ்வாறு வழங்கப்பட்ட உறுதிகள் ரத்து செய்யப்பட்டு அந்த காணிகள் அந்த போர்க்காலத்துக்கு எண்பத்தி நாலாம் ஆண்டுகளில் இருந்து போர்காரணமாக வெளியேற்றப்பட்ட தமிழ் மக்களுடைய காணிகள் தமிழ் மக்களுக்கு சொந்தமாக வழங்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இந்த இடத்திலே வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் அடுத்ததாக இன்னும் சில விடயங்களை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் இந்த கதிர்காம் வளமையாக வடக்கு பகுதிகளில் இருந்து வடகிழக்கு பகுதிகளில் இருந்து மக்கள் பாத கதிர்காமத்துக்கு செல்வது வளமை கதிர்காமம் தமிழர்களுடைய ஒரு பூர்வீக வழிபாட்டு தலம் அவ்வாறு செல்லுகின்ற பொழுது அம்பாறை பொத்துவிலுக்கு தாண்டிய பகுதிகளிலே ஒரு காட்டு காட்டுப்பாதை ஊடாக செல்வதற்காக பாதைகள் குறிப்பிட்ட காலத்தில் திறக்கப்படுவது வளமை ஆனால் இம்முறை உரிய காலத்திலே திறக்கப்படாது என்றும் அது காலம் பிந்தி திறக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டு பெரும் குழப்பங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது அதன் காரணமாக கதிர்காமத்துக்கு செல்லுகின்ற பக்தர்கள் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றனர் ஆகவே அந்த பாதை இருபத்தி எட்டாம் தேதி வளமை போன்று திறக்கப்பட வேண்டும் என்றும் இந்த இடத்திலே உங்களிடம் வினயமாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றேன் அத்தோடு யாழ்ப்பாணம் கல்வியல் கல்லூரியிலே மாணவர்கள் மிக மோசமான உளவியல் நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்த அந்த மாணவர்கள் ஆசிரிய மாணவர்கள் தரப்பிலிருந்தும் பெற்றோர்கள் தரப்பிலிருந்தும் எங்களுக்கு தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது கல்லூரி G ஒரு நிரந்தரமான பீடா ஒரு தலைவர் ஒருவர் நியமிக்கப்படாத ஒரு நிலமையிலே பதில் பீடாதிபதியினுடைய தலைமையிலே தான் அது இயங்கிக் கொண்டிருக்கின்றது ஏன் நிரந்தரமான அந்த கல்வியல் கல்லூரி நியமிக்கின்றது ஆகவே அந்த மாணவர்களுடைய பிரச்சனைகளை ஆராய்வதற்கு அவசரமாக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்று கல்வி அமைச்சரிடம் கேட்டுக்கொள்கின்றேன் அதே நேரத்திலே உடனடியாக ஒரு நிரந்தர தலைவர் ஒருவரை அந்த கல்வியியல் கல்லூரிக்கு யாழ்ப்பாணம் கல்வியியல் கல்லூரிக்கு தேசிய

போது வெளியோயா பகுதியில் இருந்து சிங்களவர்கள் ஏற்றி வரப்பட்டமை தொடர்பாக கலந்து கொண்டிருந்த சிங்கள மக்களிடம் பேட்டி எடுத்து அது வெளியிலே வந்திருந்த நிலைமையிலே அதற்கு அந்த ஜனாதிபதி கலந்து கொள்ளுகின்ற கூட்டங்களுக்கு பிரதிபனுக்கு அனுமதி மறக்கப்பட்டிருக்கின்றது அவர் ஒரு முன்னாள் போராளி இந்த முன்னாள் போராளி இந்த ஜனாதிபதி நிகழ்வுகளுக்கு கலந்து கொள்ளக் கூடாது என்று தடை விதிக்கப்படுகிறது என்று சொல்லி சொன்னால் இந்த முன்னாள் போராளிகள் இன்னமும் குற்றவாளிகளாகவே நடத்தப்படுகின்றார்களா பார்க்கப்படுகின்றார்களா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது முன்னாள் போராளிகள் இந்த நாட்டிலே தொழில் செய்ய முடியாதா முன்னாள்

பதிமூன்றாம் தேதி பாராளுமன்றத்திலே பிரதமர் தினேஷ் குணவர்தன் அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்ற கூட்டத்திலே நான் அது தொடர்பான ஒரு நீண்ட கடிதம் ஒன்றை சமர்ப்பித்திருந்தேன் இன்று வரையில் அந்த இடத்திற்கு ஒருவரை அனுப்பி அந்த பிரச்சனையை கேட்பதாக சொல்லப்பட்டிருந்தது ஆனால் இன்று வரையில் அங்கு யாரும் பிரதமர் அலுவலகத்திலிருந்து அனுப்பப்படவில்லை ஆகவே உடனடியாக அது தொடர்பாக பிரதமர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்ற அதே நேரத்தில் நான் முடிக்கின்றேன் இறுதியாக இந்த இழுமை மடிப்படகு மற்றும் இந்திய மீனவர்களுடைய அத்துமீறல் தொடர்பாக இன்று யாழ்ப்பாணத்தில் ஒரு போராட்டம் நடைபெற்ற நடைபெற்றுக் இந்த பிற இந்த போராட்டத்தை இந்திய தூதரகத்துக்கு எதிராக நடத்துவதில் எந்த விதமான பயனும் இல்லை உண்மையிலே இந்த போராட்டம் அமைச்சர் டக்ள சிவானந்தா அவனுடைய எதிராக நடத்தப்பட வேண்டும் அமைச்சர் டக்ள சிவானந்தா கடத்தொழில அமைச்சராக இருந்து கொண்டு கடத்தொழிலை அழித்துக் கொண்டிருக்கின்றார் இந்திய மீனவர்களை அத்துமீறல்களை கட்டுப்படுத்துவதற்கு கடற்படை உரிய நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது இந்த நாட்டு அரசினுடைய தவறு ஆகவே இலங்கை அரசும் இந்திய அரசும் உடனடியாக இந்த அத்துமீறலை கட்டுப்படுத்தி மீனவர்களுடைய கடல் தொழிலை பாதுகாப்பது கூடிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி